செத்துட்டுவா இல்ல செத்து போனு சொல்றது என் தம்பி தங்கிட்டு நான் உரிமையோட சொல்லுவேன் நீங்க ஆர் டை செய் செத்து மடி தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சியிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அப்படிதான் பேசுறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில வந்து சொல்றதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கே போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அனுப்புல சேர்த்துக்கணும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனே அந்த பாடு படுத்திருக்கியே என்ன எந்த பாடு படுத்தி எல்லாம் போகட்டுவான் சும்மா செல்றதுதான் செல்லமா செல்றதுதான் திரும்ப திரும்பி சொல்றீங்க உலக நாடுகள் உலகில இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியே படையா கட்டி சண்டை போட்ட தலைவரின் பிள்ளை நான் எனக்கு வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால் அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணின்னு சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது என்கிட்ட இல்ல எனக்கிட்ட ரெண்டு பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்ல அதனால அது அத விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல அதுக்குத்தான் அதுக்கு அதுக்குத்தான் அதுக்குத்தான் யாரோடும் சேராம அதுக்குத்தான் யாரோடும் சேராம போட்டி போறது சரி இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறேன் எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம் ஏற்கனவே மனசுக்கு ஏற்கலையே இங்க பாருங்க இங்க பாருங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா தாய்ல எல்லாரும் ஆர்வமா அவர் கேக்குறாங்க மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னா இதுவும் மத அளவு இருக்கே அதுவும் மதம் வச்சிருக்கேன் ஊழல் லஞ்சத்தை கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்தி நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளாத்தான் இருக்கு எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்க நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அவ்வளவுதான் அத விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது வெறுப்பா இருக்கும் நான் வரல என்னை விட்டுருங்கல என்னங்கம்மா இந்த ஆட்டம் எனக்கு வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அது போக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் மாற்றம் எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் இருந்தா மாற்றம் திருப்பி வந்தவங்க எல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத ஏன் மாற்றமா போயிருக்கு என் முன்னவர்கள் வந்து கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டார் மாப்போசி தோத்துட்ட என்னவர்கள் எங்க ஐயா எங்க எல்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியா நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்துல நாங்க தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியா நின்னு போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றுல இந்திய அரசியல் வரலாற்றுல தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல தோல்வியை சந்திச்ச பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்க பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தல்ல போயிடும் நீங்க வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க நான் நான் வந்து இதுவரை தோற்று இருக்கேன் யாருக்கு டென் எங்க அம்மா பாட்டு என் அண்ணன் தம்பிட்டு என் அக்கா சீட்டர் எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால தோற்கடிக்கப்பட்டது என் தோல்வி என்னது இல்லை என் மக்களோடது என் வெற்றியும் எங்களுது இல்லை என் மக்களோடது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி அதை நோக்கிதான் நாங்க கவனிப்பு போவோம் அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடு அல்ல எண்ணூறு ஆண்டுகளா எனது முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை அதுல பயணிக்கிறோம் எங்களுக்கு முன்னத்தியரா எங்க ஐயா எங்க அப்பா மணியரசன் இருக்கிறார் கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்க நிக்கிறோம் நினைக்கிறேன் அதனால அதுல போயிட்டேன் கூட்டணி எப்படி போயிட்டு சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள் அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க நான் வேணா அதையே செய்யும் சேட்டா எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யாரு அதே சீட்டு நோட்டு நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் விடுதலை பெற வந்தவர்கள் நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள் பொலிட்டிக்கல் பிசினஸ்க்கு செய்ய வந்தவர்கள் அல்ல அதுல போட்டு குழப்பிக்கிற கூடாது ஓயாம திருப்பி திருப்பி போவியா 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 என்ன நான் இங்காவது தலைமுறை வந்துட்டு தேர்தலப்ப வந்தா தான் விடுதியா De de